Hi friends, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா சிம்பிளிஃபிகேஷனில் உள்ள சம் தான் பார்க்க போகிறோம். இந்த சம் பார்த்தோம்னாக்கா ஏஜ் சம். நமக்கு டிஎன்பிஎஸ்சி டாப்பிக்கில் வந்து ஏஜ் சம் அப்படிங்கிற டாப்பிக்கில் வரும். இது வந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் மேக்ஸ் புக்கில் உள்ள சம்மு. பயிற்சி த்ரீ பாயிண்ட் ஒனில் தேர்ட் சம் இது. தன் தாத்தா, தந்தை, வாணி ஆகிய மூவரின் சராசரி வயது ஐம்பத்தி மூன்று. தாத் அடுத்த பாயிண்ட் வந்து தாத்தாவின் வயதில் பாதி, தந்தையின் வயதில் மூன்றில் ஒரு பங்கு மற்றும் வாணியின் வயதில் நான்கில் ஒரு பங்கு ஆகியவற்றின் கூடுதல் வந்து அறுபத்தி ஐந்து. அடுத்து பார்த்தோம்னா நான்கு ஆண்டுகளுக்கு முன் தாத்தா தாத்தாவின் வயது வாணியின் வயதை போல் நான்கு மடங்கு எனில் மூவரின் தற்போதைய வயது என்னன்னு கேட்டிருக்காங்க. இது பார்த்தோம்னா ஏஜ் சம்மில் வர சம்மு. இது வந்து இது இது உங்க கொடுத்துருக்கிற கண்டிஷன் மட்டும் நம்ம க்ரியேட் பண்ணிட்டோம்னா நம்ம வந்து சம் வந்து ஈஸியாக போட்டுடலாம். இந்த சம் பார்த்தோம்னா ஆக்சுவலி வந்து இது வந்து பெரிய சம். இந்த மாதிரி சம் கொடுத்தா எப்படி நம்ம எக்ஸாமில் போகிறதுக்கு டைம் இருக்கா அப்படி டைம் இருக்குமா அப்படின்ட்டு யோசிக்க வேணாம். ஏன்னா ஏதோ ஒரு ரெண்டு மூணு தடவை போட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து ஈஸியாக நம்ம கடகடன்னு போட்டுடலாம். அதே போல் இதே சம் நமக்கு கொடுத்தாங்க அப்படின்னா இன்னும் நமக்கு வந்து ப்ளஸ்ஸு நம்ம வந்து ஆன்சர் டிக் பண்ணிட்டு போயிடலாம். ஃபஸ்ட் கண்டிஷன் பாருங்கள். தாத்தா, தந்தை, வாணி ஆகியோரை ஆகிய மூவரின் சராசரி வயது என்ன கொடுத்துருக்காங்க? ஐம்பத்தி மூன்று. ஃபஸ்ட்டு இதுக்கு ஈக்குவேஷன் க்ரியேட் பண்ணிவிடுவோம். ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா நான் வந்து தாத்தா வந்து எக்ஸுனும் தந்தையை வந்து ஒய்யுனும் வாணியை வந்து இசட்னும் எடுத்திருக்கிறேன். உங்கள் ஃபஸ்ட்டு கண்டிஷன் கண்டிஷன் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தோம்னா தாத்தா, தந்தை, வாணி ஆகிய மூவரின் சராசரி வயது வந்து கொஸ்டின் இருக்குது பாருங்கள். தாத்தா, தந்தை, வாணி ஆகிய மூவரின் சராசரி வயது வந்து ஐம்பத்தி மூன்று. இதுக்கு தகுந்தாப்புல ஈக்குவேஷன் க்ரியேட் பண்ணுறேன். ஓகே, தாத்தா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கண்டிஷன் என்னென்னா தாத்தா, தந்தை, வாணி ஆகிய மூவரின் சராசரி வயது ஐம்பத்தி மூன்றுன்னு கொடுத்துருக்காங்க. சராசரி கண்டுபிடிக்கணுன்னாக்கா மூணுத்தையும் ஆட் பண்ணி எத்தனை பேரோ அதோட டிவைட் பண்ணி வர வர ஆன்சர் தான் வந்து சராசரி. அவங்க கொடுத்துருக்கிற கண்டிஷனுக்கு தகுந்தாப்புல X plus Y plus Z அவங்க மூணு பேர் அவங்க மூணு பேர் is divide by three, அதாவது மூன்று பேரோட சராசரி எத்தனை அவங்க கொடுத்துருக்காங்க? ஐம்பத்தி மூணு. இதான் வந்து ஃபஸ்ட்டு கண்டிஷன். இதை வந்து நம்ம கால்குலேட் பண்ணி வச்சுக்கணும். இதை சிம்பிளிஃபை பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு கிடைக்கிறது வந்து X plus Y plus Z equal to one fifty nine. அவங்க கொடுத்த ஃபஸ்ட்டு கண்டிஷனில் தாத்தா, தந்தை, வாணி ஆகிய மூவரின் சராசரி வயது ஐம்பத்தி மூன்று. அதுக்கு தகுந்தாப்புல ஈக்குவேஷன் க்ரியேட் பண்ணிக்கிட்டு அதை வந்து சிம்பிளிஃபை சிம்பிளிஃபை பண்ணோம்னா X plus Y plus Z equal to one fifty nine. அடுத்து அடுத்த கண்டிஷன் பார்ப்போம். செகண்ட் கண்டிஷன் என்னென்னு பார்த்தோம்னா தாத்தாவின் வயது பாதியில் பாதி, தந்தையின் வயதில் மூன்றில் ஒரு பங்கு மற்றும் வாணியின் வயதில் நான்கில் ஒரு பங்கு ஆகியவற்றின் கூடுதல் வந்து அறுபத்தைந்துன்னு கொடுத்துருக்காங்க.
செகண்ட் ஈக்குவேஷன் பாருங்கள். தாத்தாவின் வயதில் கொஸ்டின் பாருங்கள். தாத்தாவின் வயதில் பாதி, தந்தையின் வயதில் மூன்றில் ஒரு பங்கு மற்றும் வாணியின் வயதில் நான்கில் ஒரு பங்கு. ஒன் பை டூ எக்ஸ் தாத்தாவின் வயதில் பாதி ப்ளஸ் ஒன் பை த்ரீ ஒய்னா தந்தையின் வயதில் மூன்றில் ஒரு பங்கு ப்ளஸ் வாணியின் வயதில் மூ நான்கில் ஒரு பங்கு. அப்போ one by four Z is equal to இது எல்லாத்தோட கூடுதல் வந்து அறுபத்தி ஐந்துன்னு கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து செகண்ட் ஈக்குவேஷன் நம்ம க்ரியேட் பண்ணிட்டோம். அடுத்து இதை சிம்பிளிஃபை பண்ணி கொண்டு வரணும். சிம்பிளிஃபை பண்ணுறதுக்கு பார்த்தோம்னாக்கா இது எல்லாத்தையும் வந்து நம்ம இப்படி எழுதிக்குவோம். Sorry, x by two plus y by three plus z by four. புரியுதுங்களா இது? அடுத்து வந்து நம்ம வந்து சிம்பிளிஃபை பண்ணுறதுக்கு மூணுத்துக்கு எல்சிஎம் எடுக்கணும். மூணுத்துக்கு மூணுத்துக்கு எல்சிஎம் எடுத்தோம்னா நமக்கு வந்து எல்சிஎம் வந்து டுவெல் கிடைக்கும். டுவெல் கிடச்சிச்சினாக்கா இங்கே வந்து கீழே வந்து சிக்ஸால் மல்டிப்ளை பண்ணோம்னா அப்போ சிக்ஸ் எக்ஸ் ப்ளஸ் இங்கே வந்து ஃபோரால் மல்டிப்ளை பண்ணணும். அப்போ ஃபோர் ஒய் ப்ளஸ் இங்கே வந்து த்ரீ. எதனால் இப்போ மல்டிப்ளை பண்ணுறோன்னு உங்களுக்கு புரியுதுங்களா? கீழே டுவெல். அப்போ இந்த எல்லாத்தையும் டுவெல் இதை இந்த நம்பரை எதால் மல்டிப்ளை பண்ணால் டுவெல் கிடைக்கும், இந்த நம்பரை எதால் மல்டிப்ளை பண்ணால் டுவெல் கிடைக்கும், இந்த நம்பரை எதால் மல்டிப்ளை பண்ணால் டுவெல் கிடைக்கும் அப்படின்னு போட்டால் தான் நமக்கு வந்து டுவெல் கிடைக்கும். அப்போ கீழே எதால் மல்டிப்ளை பண்ணுறோமோ மேலே அதால் மல்டிப்ளை பண்ணுவோம். Six x plus four y plus three z is equal to sixty five. அடுத்து இதை சிம்பிளிஃபை பண்ணி கிடைக்கிறதா நமக்கு வந்து செகண்ட் ஈக்குவேஷன். டுவெல்லையும் சிக்ஸ்டி ஃபைவும் கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணிக்கிட்டேன். நமக்கு செகண்ட் ஈக்குவேஷன் எப்படி கிடைக்குதுன்னு பார்த்தோம்னா six x plus four y plus three z equal to seven eighty. அவங்க கொடுத்த கண்டிஷனில், அதாவது தாத்தாவின் வயதில் பாதி, மூன்றில் ஒரு ப தந்தையின் வயதில் மூன்றில் ஒரு பங்கு மற்றும் வாணியின் வயதில் நான்கில் ஒரு பங்கு, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணால் சிக்ஸ்டி ஃபைவ் அப்படின்ட்டு ஒரு கண்டிஷன் கொடுத்தாங்க. அந்த கண்டிஷன்லேருந்து நம்ம வந்து இன்னொரு ஈக்குவேஷன் கொண்டு வந்திருக்கோம். அடுத்து வந்து கடைசி கடைசி கண்டிஷன் பார்த்தோம்னாக்கா நான்கு ஆண்டுகளுக்கு முன் தாத்தாவின் வயது வாணியின் வயதை போல் நான்கு மடங்கு எனில் மூவரின் தற்போதைய வயது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான்கு நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாடி அவங்க வந்து யார் யார் வயது சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தோம்னாக்கா தாத்தாவோட வயதும் வாணியோட வயதும் கொடுத்துருக்காங்க. அப்போ நான்கு ஆண்டுகளுக்கு முன்னா நம்ம எப்படி எழுதுவோம்னா இப்படி எழுதுவோம். யாரோட வயது? தாத்தாவோட வயது. இந்த சைடு வந்து வாணியோட வயது. வாணியோட வயதுங்கிறது நான்கு ஆண்டுகளுக்கு முன்கிறது இப்படி வரும். தாத்தாவின் வயது வந்து வாணியோட வயதை போல் எத்தனை மடங்குன்னு கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தோம்னாக்கா நான்கு மடங்குன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ வாணியோட வயதில் வந்து நம்ம வந்து நான்கு மல்டிப்ளை பண்ணிக்கணும்.
நான்கு வய நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு தாத்தாவின் வயது வந்து வாணியின் வயதை போல் நான்கு மடங்கு. இதுதான் வந்து தேர்டு கண்டிஷன். இதை சிம்பிளிஃபை பண்ணோம்னா நமக்கு வந்து ஒரு ஈக்குவேஷன் கிடைக்கும். X minus four is equal to four Z minus sixteen. அப்போ x x minus four z equal to minus twelve. இதுதான் வந்து நமக்கு வந்து தேர்ட் ஈக்குவேஷன். அவங்க கொடுத்த கண்டிஷன் படி நம்ம வந்து மூணு ஈக்குவேஷன் க்ரியேட் பண்ணிட்டோம். இப்போ இந்த மூணு ஈக்குவேஷனை யூஸ் பண்ணி நம்ம வந்து ஆன்சர் கொண்டு வரணும். நமக்கு வந்து இதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னாக்கா, இங்கே வந்து அந்த ரெண்டு ஈக்குவேஷன் பார்த்தோம்னா x plus y plus z மூணு மூணு காரணி வரும். இதில் பார்த்தோம்னா எக்ஸு இசட் மட்டும் இருக்குது. அப்போ அந்த ரெண்டு ஈக்குவேஷனையும் இந்த எக்ஸ் இசட் இந்த மாதிரி இந்த ஃபார்மேட்டில் வர மாதிரி கொண்டு வந்துட்டோம்னா நம்ம வந்து ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்னாக்கா, இந்த செகண்ட் ஈக்குவேஷன் இருக்குது பாருங்களா, இதை வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இந்த செகண்ட் ஈக்குவேஷன் அப்படியே வச்சுக்கிட்டு இந்த ஃபஸ்ட்டு ஈக்குவேஷன் இந்த ஃபஸ்ட்டு ஈக்குவேஷன் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து இந்த ஃபார்மேட்டில் கொண்டு வரணும். எக்ஸு இசட், அதாவது ஒய் கேன்சல் ஆகி ஒய் கேன்சல் ஆகணும், எக்ஸு இசட் இது மட்டும் வர மாதிரி கொண்டு வந்தோம்னாக்கா இந்த ஈக்குவேஷனையும் தேர்ட் ஈக்குவேஷனையும் நம்ம வந்து சிம்பிளிஃபை பண்ணி ஏதாவது ஒரு வேல்யூ கொண்டு வந்துடலாம். இப்போ வந்து நம்ம வந்து இந்த வேல்யூ வந்து அப்படியே வச்சுக்குவோம். இதை வந்து எந்த சேஞ்சும் பண்ண வேண்டியதில்லை. Six x plus four y plus three z இதை வந்து அப் செகண்ட் ஈக்குவேஷன் கண்டுபிடிச்சோம்ல, இதை வந்து அப்படியே வச்சுக்குவோம். ஓகேங்களா? அடுத்து வந்து என்ன பண்ணணும்னா, இந்த ஈக்குவேஷன் இருக்குது பார்த்தீங்களா, இதை தான் வந்து நம்ம இதுக்கு தகுந்தாப்புல மாற்றணும். இதுக்கு தகுந்தாப்புல மாற்றணும்னா நம்ம கண்டுபிடிச்ச தேர்ட் ஈக்குவேஷன் இருக்குல்ல, எக்ஸும் இசட், அந்த வேல்யூ மட்டும் இருக்கிற மாதிரி கொண்டு வரணும். இந்த ஒய் வந்து கேன்சல் ஆகணும். அப்போ ஒய் கேன்சல் ஆகணும்னா இங்கே வந்து ஃபோர் ஒய் இருக்குது, இங்கே ஃபோர் ஒய் இருக்கிறதுனால இங்கேயும் வந்து ஃபோர் ஒய் வரணும். அப்போ இந்த ஈக்குவேஷனை வந்து நம்ம ஃபோரால் மல்டிப்ளை பண்ணோம்னா நமக்கு வந்து ஃபோர் ஒய் இங்கே கிடச்சிரும். இந்த ஈக்குவேஷனை என்ன பண்ண போகிறேன், ஃபோர் ஃபோரால் மல்டிப்ளை பண்ண போகிறேன். அப்போ four x plus four y plus four z is equal to one fifty நைனை வந்து ஃபோரால் மல்டிப்ளை பண்ணோம்னா நமக்கு வந்து சிக்ஸ் தேர்ட்டி சிக்ஸ் கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து என்ன பண்ணணும்னாக்கா, இந்த ஒய்யை வந்து கேன்சல் பண்ணிட்டோம்னாக்கா நமக்கு வந்து எக்ஸ் எக்ஸ் ப்ளஸ் இசட் அந்த கண்டிஷனில் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். அப்போ ஒய்யை கேன்சல் பண்ணுறதுக்கு சைன் சேஞ்ச் பண்ணுறோம். அப்போ ஒய் கேன்சல் ஆகிடும். ஒய்யை கேன்சல் பண்ணோம்னா நமக்கு வந்து ஆன்சர் கிடச்சிரும். தேர்ட் ஈக்குவேஷனுக்கு ஈக்குவலாக நமக்கு வந்து வேல்யூ கிடைக்கும். அப்போ சிக்ஸ் எக்ஸில் ஃபோர் எக்ஸ் போயிடுச்சுன்னா டூ எக்ஸ், சிம்பிள் வந்து ப்ளஸ் தான் வரும், ஏன்னா பெரிய நம்பர் சைன் போடுவோம். ப்ளஸ் டூ எக்ஸ், இங்கே பார்த்தோம்னா மைனஸ், ஏன் மைனஸ்னாக்கா பெரிய நம்பர் சைன், த்ரீ இசட்டில் மைனஸ் ஃபோர் இசட், ஃபோர் இசட்டில் த்ரீ இசட் போயிட்டுனா இசட், பெரிய நம்பர் சைன் வந்து மைனஸ் is equal to இங்கே பெரிய நம்பர் சைன் வந்து ப்ளஸ்ஸு, எழுநூற்றி எண்பதில் அறுநூற்றி முப்பத்தாறு போயிட்டுனா நூற்றி நாற்பத்தி நான்கு.
இதை வந்து நமக்கு வந்து கிடச்சிருக்கிற அடுத்த ஈக்குவேஷன். அதாவது இதுக்கு ஈக்குவலாக இருக்குது பார்த்தீங்களா, x minus four s four z, இங்கே வந்து டூ எக்ஸ் மைனஸ் இசட், அதாவது எக்ஸ் வேல்யூ எக்ஸ் இசட் அந்த காரணிக்கு தகுந்தாப்புல நமக்கு கிடச்சிருக்கு. இப்போ பார்த்தோம்னா இதில் ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு இதை, அதாவது எக்ஸாவது இசட்டாவது இதை ஏதாவது ஒரு இதை எலிமினேட் பண்ணோம்னாக்கா நமக்கு வந்து ஏதாவது ஒரு வேல்யூ வந்து கிடச்சிரும். இங்கே வந்து two x minus z is equal to நூற்றி நாற்பத்தி நாலுன்னு இருக்குது. இது இங்கே பார்த்தோம்னாக்கா x minus four z is equal to minus டுவெல்னு இருக்குது. அப்போது நம்ம வந்து இதை வந்து மல்டிப்ளை பண்ணிக்குவோமா? இங்கே வந்து டூ எக்ஸ்ன்னு இருக்குது, இங்கே வந்து எக்ஸ்ன்னு இருக்குது. அப்போ இந்த எக்ஸை வந்து டூ எக்ஸ்னு மாற்றணும்னா நமக்கு வந்து ஆன்சர் கிடைக்கணும். அப்போ வந்து என்ன பண்ணோம்னா இது ஃபுல்லாக வந்து டூவால் மல்டிப்ளை பண்ணணும். டூவால் மல்டிப்ளை ஃபுல்லாக ஃபுல்லாக மல்டிப்ளை பண்ணோம்னா எக்ஸ் மைனஸ் ஃபோர் இசட்டா, அப்போ டூ எக்ஸ் மைனஸ் எயிட் இசட்னு கிடைக்கும். Is equal to minus டுவெல்னு இருக்குது. அப்போ மைனஸ் டுவெண்ட்டி ஃபோர். அடுத்த ஈக்குவேஷன் கொண்டு வந்துட்டோம். எப்படி கொண்டு வந்தோன்னு உங்களுக்கு புரியுதுங்களா? கணக்கில் கொடுத்த தேர்ட் கண்டிஷன் படி கொண்டு வந்த இந்த ஈக்குவேஷன் இருக்குல்ல, x minus four z equal to minus twelve, இந்த கன் இந்த கண்டிஷனில் டூவால் மல்டிப்ளை பண்ணி இந்த ஈக்குவேஷன் கொண்டு வந்திருக்கேன். டூவால் மல்டிப்ளை பண்ணோம்னா two x minus eight z is equal to minus twenty four. இந்த அந்த ஈக்குவேஷனில் இந்த க ரெண்டால் மல்டிப்ளை பண்ணி இந்த ஈக்குவேஷன் கொண்டு வந்திருக்கிறேன். நமக்கு வந்து ஃபைனலாக வந்து இந்த ரெண்டு ஈக்குவேஷன் கிடச்சிருக்கு. இப்போ இந்த ரெண்டு ஈக்குவேஷன்லேருந்து எதையாவது ஒரு இதை நம்ம எலிமினேட் பண்ணோம்னாக்கா நமக்கு வந்து ஏதாவது ஒரு வேல்யூ கிடைக்கும். இந்த ரெண்டு ஈக்குவேஷன் எடுத்துக்குவோம். இப்போ இதில் வந்து எக்ஸை மல் அதாவது எக்ஸை எலிமினேட் பண்ணுறதுக்காக தான் நான் வந்து டூவால் மல்டிப்ளை பண்ணேன். அப்போ எக்ஸை எக்ஸை எலிமினேட் பண்ணுறதுக்காக சைன் சேஞ்ச் பண்ணிப்போம். சைன் சேஞ்ச் பண்ணோம்னாக்கா நமக்கு வந்து இப்படி கிடை கிடைக்கும். இந்த டூ எக்ஸ் இந்த டூ எக்ஸ் ரெண்டு டூ எக்ஸ் வந்து கேன்சல் ஆகிடும். இங்கே பார்த்தோம்னாக்கா மைனஸ் மைனஸும் ப்ளஸ்ஸும் மைனஸ்ஸு, பெரிய நம்பர் சைன் வந்து ப்ளஸ்ஸு. அப்போ எட்டு இசட்டில் ஒரு இசட் போயிடுச்சுனாக்கா செவன் இசட், பெரிய நம்பர் சைன் பெரிய நம்பர் சைன் வந்து ப்ளஸ்ஸு, அதனால் seven z is equal to இது பார்த்தோம்னாக்கா ரெண்டுமே ப்ளஸ்ஸு, அப்போ வந்து ப்ளஸ் பண்ணிடணும். நமக்கு என்ன கிடைக்கிது? நூற்றி அறுபத்தி எட்டு கிடைக்கிது. செவன் இசட் ஈக்குவல் டு நூற்றி அறுபத்தி எட்டு கிடைக்கிது. அப்போ நமக்கு வந்து ஈஸியாக வந்து இசட்டோட வேல்யூ கிடச்சிரும். இசட்டோட வேல்யூ வந்து ஈரேழு பதினாலு, பேலன்ஸ் ரெண்டு இருக்கும், நாலேழு இருபத்தி எட்டு. இசட்டோட வேல்யூ வந்து நமக்கு கிடச்சிருச்சு. இசட் வந்து நம்ம யாருன்னு பார்த்தோம்? வாணின்னு பார்த்தோம். அப்போ வாணியோட வயது வந்து இருபத்தி நான்கு. ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சம் டைம் எடுக்கும், மறுபடியும் மறுபடியும் போட போட உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இதே சம் வந்து நமக்கு கொஸ்டினில் நமக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னாலும் நமக்கு வந்து டிக் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அடுத்து இந்த இசட்டோட வேல்யூ வந்து ஏதாவது இந்த ஈக்குவேஷனோ இல்லை இந்த ஈக்குவேஷனோ ஏதாவது ஒரு ஈக்குவேஷனில் சப்ஸ்டியூட் பண்ணி நம்ம வந்து எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிக்கலாம். இந்த இருக்குது பார்த்தீங்களா? இதில் வந்து இசட்டோட வேல்யூ அப்ளை பண்ணுவோமா? இதில் வந்து இசட்டோட வேல்யூ அப்ளை பண்ணோம்னாக்கா x minus Four z equal to இருக்கிறது மைனஸ் டுவெல். இப்போ வந்து இசட்டோட வேல்யூ வந்து டுவெண்ட்டி ஃபோர். இதை வந்து அப்ளை பண்ணோம்னா x minus four into twenty four is equal to minus twelve. இப்போ வந்து என்ன பண்ணணுன்னாக்கா இந்த நாலையும் டுவெண்ட்டி ஃபோரையும் மல்டிப்ளை பண்ணிக்கணும். அப்போ ஃபோர் இன்ட்டு டுவெண்ட்டி ஃபோர் என்னென்னு பார்த்தோம்னா நைன்ட்டி சிக்ஸ் கிடைக்கும். Is equal to minus twelve கிடைக்கும். மைனஸ் டுவெல் அதிலே இருக்கிறது. அடுத்து பார்த்தோம்னா அந்த மைனஸ் நைன்ட்டி சிக்ஸ் வந்து இந்த சைடு வந்துச்சு அப்படின்னா plus sorry minus ninety six வந்து அந்த சைடு வந்துச்சுனாக்கா ப்ளஸ் நைன்ட்டி சிக்ஸ் அப்படின்ட்டு இந்த சைடு வரும். அதாவது minus twelve plus ninety six அப்படின்னு கிடைக்கும் எக்ஸோட வேல்யூ. அப்போ ரெண்டையும் மைனஸ் பண்ணி பெரிய நம்பர் சைன் வந்து ப்ளஸ்ஸு போட்டோம்னா நமக்கு கிடைக்கிறது வந்து எயிட்டி ஃபோர். அப்போ எக்ஸோட வேல்யூ என்ன கிடைக்கிது? Eighty four. Eight எக்ஸுங்கிறது நம்ம யாருன்னு பார்த்தோம்? தாத்தா. அப்போ தாத்தாவோட வயது நமக்கு வந்து என்ன கிடைக்கிது? Eighty four. தாத்தாவோட வயதும் வாணியோட வயதும் கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ இந்த வேல்யூவையும் இந்த வேல்யூவையும் ஏதாவது இந்த இக்குவேஷனில் நமக்கு அப்ளை பண்ணாலும் கிடைக்கும், அதே போல் இந்த இக்குவேஷனில் அப்ளை பண்ணாலும் நமக்கு வந்து கிடைக்கும். ஏதாவது ஒரு இக்குவேஷனில் வந்து நம்ம அப்ளை பண்ணணும். நம்ம வந்து இந்த இக்குவேஷன்லேயே அப்ளை பண்ணிப்போம். ஏன்னா இது வந்து நமக்கு ஈஸி. இக்குவேஷன் பக்கத்துலேயே இருக்கிறதுனால நான் டேரெக்டாக அதிலே அப்ளை பண்ணிடுறேன். தாத்தாவோட வயது நமக்கு என்ன கிடச்சிச்சின்னு பார்த்தோம்னாக்கா எயிட்டி ஃபோர் கிடச்சிச்சு. Eighty four plus y plus z, வாணியோட வயது என்ன கிடச்சிச்சின்னு பார்த்தோம்னா twenty four is equal to condition என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒன் ஃபிஃப்டி நைன். இது ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா நமக்கு வந்து ஒன் not eight கிடைக்கும். எயிட்டி ஃபோரையும் டுவெண்ட்டி ஃபோரையும் ஆட் பண்ணோம்னா ஒன் not eight கிடைக்கும். அப்போ அந்த சைடு போணுச்சுனாக்கா one fifty nine minus one nought eight இப்படி வரும். இது ரெண்டையும் ஆட் பண்ணி நான் அந்த சைடு கொண்டு போயிட்டேன். ஒன் ஃபிஃப்டி நைனில் ஒன் not eight subtract பண்ணோம்னா நமக்கு வந்து தந்தையோட வயது கிடச்சிரும். ஒன் ஃபிஃப்டி நைனில் ஒன் not eight subtract பண்ணோம்னா நமக்கு வந்து என்ன கிடைக்கும்னாக்கா ஃபிஃப்டி ஒன் கிடைக்கும். ஒய்யோட ஆன்சர் வந்து ஃபிஃப்டி ஒன் கிடைக்கும். ஒய்ங்கிறது யார்? தந்தை. தந்தையோட வயது வந்து ஃபிஃப்டி ஒன். இதான் வந்து ஆன்சர். நம்ம வந்து ஒன்று ஒன்று கொண்டு வந்துட்டோம். ஃபஸ்ட்டு போகிறதுக்கு வந்து உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ரெண்டு ஒரு ரெண்டு மூணு தடவை போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஈஸியாக நமக்கு வந்து ஆன்சர் வந்துடும். தாத்தாவோட வயது நம்ம வந்து கண்டுபிடிச்சது வந்து எயிட்டி ஃபோர், தந்தையோட வயது வந்து ஃபிஃப்டி ஒன், வாணியோட வயது வந்து டுவெண்ட்டி ஃபோர். கண்டிப்பாக உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இது வந்து ஸ்கூல் புக்கில் உள்ள சம். நமக்கு டிஎன்பிஎஸ்சி டாப்பிக்கில் வர்றது வந்து ஏஜ் சம்ங்கிற டாப்பிக்கில் வரும். கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். அதாவது ஃபஸ்ட்டு அவங்க கொடுத்த கண்டிஷன் படி ஒரு மூணு ஈக்குவேஷன் க்ரியேட் பண்ணிக்கிட்டேன். மூணு பேரோட சராசரி வயது இது கொடுத்தாங்க. சராசரி வயதுலேருந்து கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணி இதை வந்து ஈக்குவேஷன் கொண்டு வந்துட்டேன். அடுத்த கண்டிஷன் பார்த்தோம்னா தாத்தாவின் வயது பாதியில், தந்தையின் வயதில் மூன்றில் ஒரு பங்கு, வாணியின் வயதில் நான்கில் ஒரு பங்கு, இவற்றின் கூடுதல் அறுபத்தஞ்சுன்னு கொடுத்துருந்தாங்க. அதை வச்சு வந்து இன்னொரு ஈக்குவேஷன் கொண்டு வந்துட்டோம். அடுத்து பார்த்தோம்னா இது மூணு, இது ரெண்டுமே பார்த்தோம்னா எக்ஸ் ஒய் இசட் மூணு காரணிகள் இருக்கிறது. அடுத்த கண்டிஷன், தேர்ட் கண்டிஷன் என்ன கொடுத்துருந்தாங்கனாக்கா தாத்தாவின் வயது வந்து வாணியின் வயதை போல் நான்கு மடங்குன்னு கொடுத்துருந்தாங்க நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாடி. இப்போ நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாடி எக்ஸ் மைனஸ் ஃபோர், தாத்தாவின் வயது வய நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து எக்ஸ் மைனஸ் ஃபோர், வாணியின் வயது நான்கு ஆண்டுகளுக்கு முன் வந்து இசட் மைனஸ் ஃபோர். ரெண்டு ஈக்குவல் அந்தாண்ட வச்சுக்கிட்டு யாரோட வயதை போல் வாணியோட வயதை போல், அதனால தான் நாலை வந்து இங்கே மல் மல்டிப்ளை பண்ணிக்கிறோம். நாலை இங்கே மல்டிப்ளை பண்ணும்போது தாத்தாவோட வயது நமக்கு கிடச்சிரும். இது வந்து அவங்க கொடுத்த தேர்ட் கண்டிஷன். இதை வச்சு இங்கே ஒரு ஈக்குவேஷன் நம்ம கொண்டு வந்தோம். இந்த ஈக்குவேஷனில் ஒய் கிடையாது, அதனால் இந்த ஈக்குவேஷனுக்கு நிகராக இது ரெண்டையும் சிம்பிளிஃபை, அதாவது ஒய்யை கேன்சல் பண்ணி எக்ஸ் இசட் வச்சு ஒரு கா ஒரு ஈக்குவேஷன் கொண்டு வந்தோம். இந்த அடுத்து கண்டுபிடிச்ச ஈக்குவேஷனுக்கு ஈக்குவலாக இந்த டூ எக்ஸ் இருக்கிறதுனால இங்கே இருக்கிற ஈக்குவேஷனில் டூ எக்ஸ் வந்துச்சுன்னா அந்த ரெண்டு எக்ஸையும் கேன்சல் பண்ணி நம்ம இசட் வேல்யூ கொண்டு வந்துடலாங்கிறதுனால இந்த ஈக்குவேஷனை வந்து ரெண்டால் மல்டிப்ளை பண்ணி இந்த மாதிரி கொண்டு வந்து எக்ஸை கேன்சல் பண்ணி இசட்டோட வேல்யூ கண்டுபிடிச்சோம். இசட்டோட வேல்யூ வந்து வாணியோட வயது. இசட் வேல்யூலேருந்து இந்த ஈக்குவேஷனில் சப்ஸ்டியூட் பண்ணோம்னா நமக்கு வந்து எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிச்சிடலாம். எக்ஸோட வேல்யூங்கிறது வந்து தாத்தாவோட வயது. நம்ம வந்து இங்கே வாணி தாத்தாவோட வயது கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ வந்து இந்த ஈக்குவேஷன்லேயும் போட்டு சப்ஸ்டியூட் பண்ணி கொண்டு வரலாம், இந்த ஈக்குவேஷன்லேயும் போட்டு கொண்டு வரலாம். நம்ம இந்த ஈக்குவேஷனில் போட்டு கொண்டு வந்தால் தான் நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அப்போ தாத்தாவோட வயதையும் வாணியோட வயதையும் சப்ஸ்டியூட் பண்ணி ஒய்யோட வேல்யூ கண்டுபிடிக்கணும், அதாவது தந்தையோட வயதை கண்டுபிடிக்கணும். ரெண்டையும் சப்ஸ்டியூட் பண்ணி தந்தையோட வயதை கண்டுபிடிச்சிட்டோம். இதான் வந்து இந்த சம்மு. இந்த சம் உங்களுக்கு புரிஞ்சிச்சு அப்படின்னா எனக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ஈஸியாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.